Sizzly treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னென்னா, வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு இஃபா சிக்கன் தான் செய்ய போகிறோம். இந்த சி சிக்கன் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் இருக்க இதுக்கு சீஸு அப்புறம் வந்து க்ரீம் எதுவுமே வேண்டாம், நம்ம அது இல்லாமல் நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தி விட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கீறி விட்டால் தான் மசாலா வந்து நல்லா பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி கீறி விட்டுக்கணும். இதுக்கு இப்போ இதில் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா இந்த சிக்கனில் ஃபுல்லாக நல்லா நல்லா தடவி விட்டுக்கோங்க. அந்த உப்பு எல்லாம் நல்லா பிடிக்கணும். அதனால் நான் வந்து முதலே உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனில் வந்து உப்பு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி நல்லா சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சிக்கனையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இதுக்கு வந்து மசாலா வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் நல்லா காரமாக செய்கிறேன், அதனால் ஒன்றரை ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வேணால் கரை குறைச்சிக்கோங்க. அடுத்து வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூணையும் சேர்த்து நல்லா நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து மிளகு சீரகத்தூள் ரெண்டு சேர்த்து ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து ரொம்ப வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் வந்து போதும். இப்போ மிளகு சீரகத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதோடி நூறு கிராம் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் நூறு கிராம் தயிர் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமேட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சிக்கனில் வந்து எல்லாத்தையுமே நம்ம நான் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த கடைசியாக வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, எண்ணெய், தேங்காய் எண்ணெயும் லெமனும் இதில் வந்து ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தான் நம்ம வந்து லெமனும் தேங்காய் எண்ணெயும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு பாதி லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். பாதி லெமன் சேர்த்துட்டு அடுத்து வந்து ஒரு க நல்லா பிரட்டி விட்டுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால நல்லா மசாலா வந்து உதிரவும் செய்யாது. அதேமாதிரி பாத்திரத்தோடய இந்த மசாலா வந்து ஒட்டவும், அதாவது மசாலா வந்து உதிராது, அதுக்காண்டி ஒட்டவும் செய்யாது. அதுக்காண்டி தான் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன்.
இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க அப்படியேட்டு. இது உடனே வந்து நம்ம பொரித்தோம் அப்படின்னா உடனே பொரிச்சோன்னா அது வந்து கண்டிப்பாக பாத்திரத்தில் ஒட்ட தான் செய்யும். அதனால் கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நல்லா மசாலாவும் நல்லா பிடிக்கும். அதுக்காண்டி அதுக்காண்டி தான் அதை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம இதை இதுக்கு ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். ஏ என்ன க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இதுக்கு வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அவிச்ச முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க, மஞ்சக்கரு வேண்டாம். ரெண்டு மு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. முட்டையை பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு அந்த அதோடைய வெள்ளைக்கரு வந்து நான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு வந்து சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுவும் கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதுக்கு நான் வந்து க்ரீமுக்கு பதில் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சே தயிர் எவ்வளோனா ஒரு நாலு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்தாச்சு. அடுத்து வந்து ஒரு மூணு ஸ்பூன், ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து என்ன செய்யணும்னா பல்ஸ் மோடில் கொடுத்து அரைக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இது இருக்க இருக்க கெட்டி ஆகும். நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த ஊற வச்சுருக்க சிக்கனை வந்து இப்போ பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த சிக்கனை இதில் போட்டுடலாம். எங்கள் ஊர்லலாம் சிக்கனு சாரி எங்கள் ஊரில் சீஸ் கிடைக்கிது, க்ரீம்லாம் கிடைக்கவே செய்யாதுங்க. அதை வந்து நாங்கள் பக்கத்து ஊருக்கு, அதாவது தென்காசி, திருநெல்வேலி இந்த மாதிரி போகணும். அங்கே போனால் தான் நம்மளுக்கு வந்து இது வந்து கிடைக்கும். எங்கள் பிள்ளைங்க இது வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி இது செஞ்சு கொடுங்க, நம்ம அது இல்லாமல் அப்படி எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நான் அந்த சீஸு அப்புறம் வந்து அந்த க்ரீம் இல்லாமல் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா இல்லாமல் உதிரவே இல்லை. அந்த தேங்காய் எண்ணெய்னால மசாலா வந்து அவ்வளோ வந்து உதிராது, ரொம்ப வந்து உதிராது. அப்படியேட்டு மசாலா அதிலே இருக்கும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். டேஸ்ட்டு சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு வந்து. சீஸு க்ரீமு இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இது மேலே அந்த சீஸு அந்த அந்த க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இதை பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்க பொருளை வச்சு இஃபா சிக்கன் வந்து செஞ்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. சூப்பரான இஃபா சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படியே என்னோடய என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுடுங்க.